அத்தியாயம் - 38. வாதாபி மாா்க்கம். புலிகேசியினுடைய படை வாதாபியை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அந்த படை கிளம்பி வரும்போது எவ்வளவு பெருசா இருந்துச்சோ அதுல பாதி தான் இப்ப இருக்கு. ஆனா இன்னமும் அது ஒரு பெரிய படை தான். அந்த படையில ஏறக்குறைய 3 லட்சம் யுத்த வீரர்கள் இருக்கிறாங்க. 7000 போர் யானைகள் இருக்குது. இவங்க போகக்கூடிய வழிநடுக இருக்கக்கூடிய இடத்தையெல்லாம் சுடுகாடாகவும் பாலைவனமாகவும் மாத்திட்டு போறாங்க. கிராமங்களையும் பட்டணங்களையும் கொள்ளையடிக்கிறாங்க. அங்கு வாழக்கூடிய மக்களை ஈவு இரக்கமின்றி கொல்றாங்க அல்லது அங்கஹீனம் பண்றாங்க. குடிசைகள், வீடுகள், வைக்கோற் போர்கள் இதையெல்லாம் கொளுத்தி விட்டுட்டு போறாங்க. இவங்க இப்படி அட்டூழியம் பண்றது காணாதுன்னு யானைகளை வேற ஏவி விடுறாங்க. அந்த யானைகள் வழியில் இருக்கக்கூடிய பசுஞ்சோலைகளையும் பயிர்களையும் துவம்சம் பண்ணுது. இந்த படை போன இடத்த பாத்தீங்கன்னா புயல் அடிச்சு ஓஞ்ச மாதிரி இருக்கு. புயல் அடிக்கும் போது இடமெல்லாம் எப்படி சின்ன பின்னமாகுமோ அந்த மாதிரி இந்த படைகள் போகக்கூடிய இடத்தெல்லாம் சின்ன பின்னமாக்கிட்டு போறாங்க. இந்த படை கூட சிவகாமி போறா. இல்ல இல்ல, சிவகாமிய பல்லக்குல வச்சு தூக்கிட்டு போறாங்க. அவளுக்கு என்ன தோணுதுன்னா, அவளை பல்லக்குல வச்சு தூக்கிட்டு போறதா அவளுக்கு தோணல. தடுக்க முடியாத ஏதோ ஒரு விதி அவளை எங்கேயோ அழைச்சிட்டு போறதா அவளுக்கு தோணுது. வாதாபி வீரர்களால் சிறைபிடிக்கப்பட்ட போது அவளோட மனசுல இருந்த பீதி, அவளுடைய நிலை என்ன ஆகுமோங்கிற எண்ணம் இப்ப இல்ல. ஏன்னா ஒரு அபலை பெண் கிட்ட கொஞ்சமும் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு மன தைரியம் அவளுக்கு இருக்குன்னு அவ நம்புறா. ஏன் அவ அப்படி நம்புறான்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னுக்கூட்டி எங்க இருந்து வந்த தைரியமோ தெரியல, சிவகாமி நேரா வாதாபி சக்கரவர்த்திட்ட போய் கேக்குறாள்ல, சிறைபிடிக்கப்பட்ட பெண்களை கண்டிப்பா நீங்க விடுதலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி விண்ணப்பம் வைக்கிறா. சிவகாமிக்காக வாதாபி சக்கரவர்த்தியும் அந்த பெண்களை எல்லாரையும் விடுதலை பண்றாரு இல்லையா? இதனால சிவகாமிக்கு அவளோட சக்தி குறிச்சி ஒரு பெருமித உணர்ச்சி உண்டாகுது. அதே சமயத்துல இப்ப அவ புலிகேசிய மிக அருகில பாக்குறதுனால இன்னொரு விஷயத்தையும் அவ உணர்றா. புலிகேசியும் நாகநந்தியும் ஒரே நபர்னு அவ முடிவு பண்ணிடுறா. மகேந்திர பல்லவர் மாறு வேடம் போட்டு தேச யாத்திரை போவார் இல்ல, அதே மாதிரி புலிகேசியும் புத்த பிக்ஷு மாதிரி மாறு வேஷம் போட்டு காஞ்சி நகருக்குள்ள வந்திருக்கலாம் அப்படின்னு அவ யோசிக்க ஆரம்பிக்கிறா. புத்த பிக்ஷுவுக்கு சிவகாமியோட நாட்டிய கலையில இருந்த ஆர்வம் எல்லாம் சிவகாமிக்கு ஞாபகம் வருது. ஒருவேளை புலிகேசி காஞ்சி மீது படையெடுத்து வந்ததே தனக்காகத்தானோ அப்படின்னு கர்வமா யோசிக்க ஆரம்பிக்கிறா. தாங்கிட்ட இவ்வளவு சக்தி இருக்குங்கிறதே சிவகாமிக்கு வியப்பையும் பிரமிப்பையும் அளிக்குது. கொடுமைக்கும் குரூரத்துக்கும் பெயர் போன வாதாபி புலிகேசி தன்னோட விருப்பத்தின்படி நடக்க சித்தமாயிருக்கிறார் அப்படின்னு நினைக்கும் போதே அவளுக்கு அவளை நினைச்சி ஒரு கர்வம் தோன்ற ஆரம்பிக்குது. இதனால புலிகேசி தனக்காக எதுவும் செய்வாரு அப்படின்னு நம்ப ஆரம்பிக்கிறா சிவகாமி. அதுக்கப்புறம் அவளோட பாதுகாப்பை குறித்து அவளுக்கு எந்த பயமும் ஏற்படல. இதுக்கப்புறம் தன்னை மீறி எதுவும் நடக்காது, தனக்கு தீங்கு எதுவும் நேராதுன்னு அவ தைரியமா இருக்கா.
புலிகேசியை பத்தி இவ்வளவு யோசிக்கிறாளே சிவகாமி, மாமல்லரை பத்தி எதுவுமே யோசிக்கலையோ அப்படின்னு தோணுதில்ல? நல்ல கேள்வி போங்க. அவளுடைய எல்லா விதமான மானசீக அனுபவங்களுக்கும் அடிப்படையில மாமல்லர் மட்டும்தான் இருக்கிறாரு. ஆனா என்ன, அந்த நினைவு அவ்வப்போது விசித்திர ரூபமா படையெடுக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, மாமல்லர் மேல இருக்கக்கூடிய அன்பு ஆத்திரமா மாற ஆரம்பிக்குது. அந்த ஆத்திரம் துயரமா மாறுது. துயரம் கோபத்தை கொடுக்குது. கோபம் பழிவாங்கக்கூடிய எண்ணத்தை உண்டாக்குது. இந்த மாதிரி அது தலைய விரிக்க ஆரம்பிக்குது. பல்லவ சாம்ராஜ்யத்தை ஆள பிறந்த மாமல்லரால் பல்லவ நாட்டு பெண்களை சிறைபிடிக்கப்படாமல் காப்பாற்ற முடியல. ஆனா இந்த ஏழை சிற்பியின் மகளால் அவர்களை விடுதலை செய்ய முடிகிறது அப்படின்னு சிவகாமிய பத்தி சிவகாமியே பெருமையா நினைக்க ஆரம்பிக்கிறார். இந்த செய்தியை சத்ருக்னன் மாமல்லர் கிட்ட சொல்லும் போது அவர் சந்தோஷப்படுவாரா, கோபப்படுவாரா? அவர் என்ன நினைச்சா இங்க யாருக்கு என்ன, கேவலம் சிற்பியின் மகள் தானே, அப்படிதானே அவர் என்னைய அலட்சியம் பண்ணாரு. அவரோட அப்பா என்னைய அவமானப்படுத்தும் போதெல்லாம் பார்த்துட்டு சும்மா தானே இருந்தாரு. உண்மையிலேயே அவருக்கு என்கிட்ட அன்பு இருந்தா என்னை காட்டிலும் ராஜ்யம் பெருசுன்னு நினைச்சிருப்பாரா? மகேந்திர பல்லவர்கிட்ட தன்னோட எண்ணத்தை தைரியமா சொல்லி என்னைய கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டாரா? அப்படி செஞ்சிருந்தார்னா இந்த விபரீதமெல்லாம் நேர்ந்திருக்குமா? நல்லது, அவருக்கு ஒரு பாடம் கற்பிக்கிறேன். இதோ இந்த மகா சக்கரவர்த்தி பல்லவ ராஜ்யத்தை காட்டிலும் 3 மடங்கு பெரிய ராஜ்யம் உடையவர். நான் காலால் இட்ட பணியை தன் தலையால் செய்ய காத்திருக்கிறார். மாமல்லர் வந்து இதை பார்க்கணும். இப்படிப்பட்ட மகோன்னத பதவியை நான் எவ்வளவு துச்சோன்னு கருதி இவர் கூட, அதாவது மாமல்லர் கூட வர்றதுக்கு சித்தமா இருக்கிறேன் அப்படிங்கிறத அவர் நேர்ல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கா. ஒருவேளை அவர் வராமலே இருந்துட்டா அப்படின்னு யோசிக்கிற சிவகாமி அடுத்த கணம் யோசிக்கிறா. அது எப்படி அவர் வராம இருப்பாரு? அப்படி ஒரு நாளும் செய்ய மாட்டாரு. அவ்வளவு கேவலமான மனுஷரும் இல்லை, அவருடைய அன்பு அவ்வளவு மட்டமானதும் இல்லை. வேலின் மேல் ஆணையிட்டு கூறிய வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காகயாச்சும் அவர் கண்டிப்பா வருவாரு அப்படின்னு யோசிக்கிறார். ஒருவேளை நிஜமாவே அவர் வரலன்னா அப்படின்னு நினைக்கிற சிவகாமி அடுத்த கட்டத்துக்கு போறா. வரலன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? என்கிட்ட அவருக்கு அன்பு இல்லைன்னு அர்த்தம், என்கிட்ட அவருக்கு காதல் இல்லைன்னு அர்த்தம், எல்லாமே வெறும் நடிப்பு தான் அர்த்தம். நல்லதா போச்சு, அன்பில்லாத ஒருத்தரை பிரிஞ்சு வந்ததுக்காக நான் ஏன் வருத்தப்படணும்? எங்க அப்பா எனக்கு கொடுத்த அற்புதமான நாட்டிய கலை இருக்கு, விஸ்தாரமான வாதாபி ராஜ்யம் இருக்கு, இதுக்கும் அப்பால் ஹர்ஷவர்தனருடைய சாம்ராஜ்யமும் இருக்கு. அன்பில்லாத அந்த மனுஷர்கிட்ட என்னோட காதலை வச்சு நான் ஏன் உருகி சாகணும்? இப்படி சிவகாமி நினைக்கும் போதே உண்மையில் அவளுடைய உள்ளம் அந்த அன்பில்லாத மனிதரை குறித்து உருகி கரைந்து கொண்டுதான் இருந்தது. சி, இது என்ன வீண் பிரமை! அவர் மட்டும் என்னைய வந்து அழைச்சிட்டு போகலனா எதுக்காக உயிர் வாழணும்? நாட்டியமாவது கலையாவது மண்ணாங்கட்டியாவது வீணாக என்னை நானே ஏமாற்றிக் கொள்வதில் எந்த பிரயோஜனமும் இல்லை.
சளுக்கர்கிட்ட சிறைப்பட்டு நான் வாழ்ந்து கொண்டிருப்பதே அவருக்காகத்தான். அவருடைய அன்புக்காக மட்டும்தான் நான் உயிர் வாழ்றேன். அவருடைய கௌரவத்தை பாதுகாக்கிறதுக்காகத்தான் நான் வாதாபிக்கே போறேன். அவர் என்ன மறந்துட்டா என்ன, நல்லதுதான். அப்புறம் இந்த உயிரை மாச்சிக்கிறதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு யோசிக்கிறா சிவகாமி. பல்லவ நாட்டு பெண்களை விடுதலை செஞ்சதுக்கு அப்புறம் வடபெண்ணை நதிக்கரை போய் சேரக்கூடிய வரைக்கும் புலிகேசி சக்கரவர்த்தி சிவகாமி இருந்த பக்கத்துக்கே வரல. சிவகாமி என்ன நினைக்கிறான்னா, புலிகேசியின் புத்த பிக்ஷு வேஷம் பத்தின ரகசியம் தனக்கு தெரிஞ்சிருங்கிற தயக்கத்தினாலதான் புலிகேசி இந்த பக்கத்துக்கே வரல அப்படின்னு சிவகாமி யோசிக்கிறா. வடபெண்ணை நதிக்கரைக்கு அந்த கரையில முதல்ல வந்த வாதாபி சைனியத்தின் பெரும்பகுதி தங்கி இருக்கு. அதுக்கப்புறம் இன்னைக்கு புலிகேசி கூட வந்த சிறு சைனியமும் அந்த பெரும் சைனியத்தை கூட ஒன்னா சேர்ந்துருச்சு. இந்த நீண்ட பிரயாணத்தினால சிவகாமி ரொம்ப களைப்பா இருக்கா. அவ ஒரு மரத்துக்கு அடியில போய் படுத்துக்கிறா. படுத்த உடனே தூங்க ஆரம்பிக்கிறா. தூங்குன கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் ஏதோ பேச்சு குரல் கேட்டு அவளுடைய உறக்கம் கலைய ஆரம்பிக்குது. ஆனா அவளால கண்ணை திறக்க முடியல. ஆனாலும் கூட யார் பேசுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவளுக்கு அதிகமா இருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு கண்ணை லேசா திறந்து பாக்குறா. அவளுக்கு எதிரில நிலா வெளிச்சத்துல அவ கொஞ்சமும் எதிர்பார்க்காத ஒரு உருவம் அவளுக்கு தென்படுது. புலிகேசி சக்கரவர்த்தியும் புத்த பிக்ஷுவும் பக்கத்துல பக்கத்துல நின்னுகிட்டு இருக்கிறாங்க. ஒரே உயரம், ஒரே உருவம், முகத்தின் தோற்றம், மூக்கின் அமைப்பு எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு. உடைகள்ல மட்டும்தான் வித்தியாசம். ஒருத்தர் சக்கரவர்த்திக்குரிய கிரீடம், ஆடை முதலியவற்றை அணிஞ்சிருக்கிறாரு. இன்னொருத்தர் மொட்டை தலையோடு காவி வஸ்திரத்தோட நிக்கிறாரு. இதை பார்த்த சிவகாமி தன்னோட மனசுக்குள்ள சொல்லிக்கிறா, இது என்ன, புலிகேசியும் புத்த பிக்ஷுவும் ஒருத்தர் தானே, இங்க ஏன் தனித்தனியா நிக்காங்க அப்படின்னு நினைக்கா. அப்படி அவளுக்கு தோணுற அந்த கேள்விக்கும் அவளே பதில் சொல்லிக்கிறா. இல்ல இல்ல, இது நம்மளுக்கு கனவு இல்லையா, அதனாலதான் நம்மளுக்கு இப்படிலாம் தெரியுது அப்படின்னு நினைச்சிட்டு மறுபடியும் அவ ஆழ்ந்த உறக்கத்துக்குள்ள போறா. ஆனா அவங்க ரெண்டு பேரும் பேசுற சத்தம் கனவுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறா இல்லையா, அந்த கனவுல கூட அவளுக்கு தெளிவா கேட்க ஆரம்பிக்குது. அண்ணா, நீ சொன்னது இந்த பெண் தானே, இவதான் சிவகாமியா? ஆமா, இவதான் சிவகாமி. நீ கூட எனக்கு ஓலையில எழுதியிருந்தியே, காஞ்சி சுந்தரியை நீ எடுத்துக்கோ, சிவகாமியை எனக்கு கொடுத்துருன்னு, அது இந்த பெண்ணை பத்தி தானா? ஆமான் தம்பி. அப்படி இவகிட்ட நீ என்ன அழக பார்த்துட்டேன்னு எனக்கு தெரியல. இவளை விட எத்தனையோ அழகான பெண்கள் நம்ம வாதாபியிலேயே இருக்காங்க, நான் பார்த்திருக்கிறேன்னா. இவ நடனம் ஆடும் போது நீ பார்த்திருக்கணும் தம்பி, அப்ப வேற மாதிரி சொல்லுவேன். அதையும் மகேந்திர பல்லவனோட சபையில நான் பார்த்தேனே, அப்படி ஒன்னும் அதிசயமா எனக்கு தோணல.
உனக்கு தெரியாது, கலைக்கண்களோடு பார்க்கணும் தம்பி. அஜந்தா சித்திரங்களை பார்த்தே இதுல என்ன அதிசயம் இருக்குன்னு கேட்டவன் நீ. போகட்டும், நமது வம்சத்துக்கு நீ ஒருவன் மட்டும் கலைக்கண்ணோடு இரு, அதுவே போதும். இந்த தென்னாட்டு படையெடுப்புல எனக்கு எதுவுமே ஜெயமா முடியல. ஏதோ உன்னுடைய மன விருப்பமாவது நிறைவேறியதே, அந்த வரையில் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு புலிகேசி சொல்றாப்ல. தம்பி, இவளை நீ சர்வ ஜாக்கிரதையா பாத்துக்கிடணும். நான் திரும்பி வர்ற வரைக்கும் இவளுக்கு ஒரு குறையும் வைக்க கூடாது அப்படிங்கிறாரு புத்த பிக்ஷு. ஏன்னா இப்படி கவலைப்படுற அப்படிங்கிறாப்ல புலிகேசி. நான் இவளுக்காக கவலைப்படல, இவளிடம் இருக்கும் கலைக்காகத்தான் கவலைப்படுறேன். அந்த தெய்வீக கலைக்கு எந்த குறையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறாரு புத்த பிக்ஷு. நல்ல கலை நல்ல கவலை. என்ன கேட்டா நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா? மகேந்திர பல்லவன் கிட்ட சொன்னதைத்தான் நான் உனக்கும் சொல்றேன். ஏன் மகேந்திர பல்லவன் கிட்ட என்ன சொன்ன அப்படிங்கிறாரு புத்த பிக்ஷு. இந்த அற்பர்களுக்கு இவ்வளவு மரியாதை எதுக்கு? எங்க நாட்டுல சாட்டையால அடிச்சே நடனமாட சொல்வோம் அப்படின்னு நான் மகேந்திர பல்லவன் கிட்ட சொன்னேன். உடனே புத்த பிக்ஷு சொல்றாரு, பாத்தியா, உன்னை நம்பி நான் இவளை எப்படி விட்டுட்டு போறது? நான் வேங்கி புறத்துக்கு போகல அப்படிங்கிறாரு. உடனே புலிகேசி சொல்றாரு, இல்லன்னா இல்ல, நான் ஏதோ விளையாட்டுக்கு சொன்னேன், அதை நீ உண்மையா எடுத்துக்காத. உன்னோட விருப்பத்துக்கு மாறா நான் எந்த காரியத்திலையாவது நடந்துட்டு இருக்கேனா சொல்லு. இவளோட மனசு கோணாம எல்லா ஏற்பாடுகளும் நான் செஞ்சு வைக்கிறேன், நீ கஷ்டப்படாம போயிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. இதையெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற சிவகாமி அரைகுறை தூக்கத்துல இருக்கா. மறுநாள் பொழுது விடியுது. சிவகாமி எந்திக்கிறா. அவளுக்கு இந்த காட்சிகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகம் வருது. ஆனா இதெல்லாம் கனவுதானா இல்ல உண்மையான நிகழ்ச்சியான்னு அவளுக்கு கூடவே ஒரு சந்தேகமும் வருது. கொஞ்ச நேரம் யோசிச்சு பாக்குற சிவகாமி இது கனவுதாங்கிற முடிவுக்கு வரா. புலிகேசியும் புத்த பிக்ஷுவும் உண்மையிலேயே ஒருத்தர் தான் அப்படிங்கிற முடிவுக்கு சிவகாமி வந்தா கூட இந்த கனவு அவளுக்கு மன சஞ்சலத்தை கொடுக்குது. புலிகேசியும் புத்த பிக்ஷுவும் வெவ்வேறு நபருங்கிறத சிவகாமி எப்ப கண்டுபிடிப்பா? எப்படி கண்டுபிடிப்பா?